Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த அதிசார குரு பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சம் பெற்று அமர்றார். ஏறக்குறைய அப்ராக்சிமேட்லி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ். இந்த நாற்பத்தி அஞ்சு நாளும் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத குரு பகவான் கொடுக்க போறாரு. காரணம் என்ன அப்படின்னா கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை, விசேஷ பார்வை இருக்கு இல்லையா, அஞ்சு ஏழு ஒன்பது, அது நிறைய நற்பலன்களை தரதான் போகுது. அதுக்கும் மேல இந்த அதிசார குரு பயிற்சியிலே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். அதாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் குரு உச்சம் பெற்று உட்கார்றாரு. நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் கொஞ்சம் வக்ரம் அடைகிறாரு அப்படின்லாம். அப்ப பலன்கள் என்ன அப்படியே மாறிடுமானா கிடையாது, கொஞ்சம் கம்மியாகும் அந்த நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் மூணு வரைக்கும். ஆக மொத்தம் நிறைய நற்பலன்கள் அப்படின்றது காத்துட்டு இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, குரு பகவானோட உச்ச பார்வை ஒன்பதாம் பார்வை சனி மேல பதியுது. சனியினோட வக்ர பார்வை ஏழாம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருக்கு. அந்த சனியினோட வக்ர பார்வை கன்னியில இருக்கிறதுனால நிறைய ராசிகளுக்கு சின்ன சின்ன விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பியாண்ட் குருனோட உச்ச பார்வை சனியின சனியின் மேல பதியறதுனால சனி நல்லிஃபை ஆயிடுறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். சரிங்க, இதெல்லாம் ஓகே, நீங்க பிளஸ் எல்லாம் சொல்றது புரியுது. அது என்ன அது அதிசாரம் அப்படின்னா அடுத்த வருஷம் குரு பகவான் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பயிற்சியாக போறாரு பாத்தீங்களா? அதுக்கு ஒரு முன்னோட்டமான ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போவாரு அப்படின்னு அர்த்தம். அடுத்த வருஷம் நான் இதெல்லாம் செய்ய போறேன், அதை இந்த நாப்பத்தஞ்சு நாள்ல செய்யறேன், நீ பாத்துக்கோ. பார்த்துட்டு அடுத்த வருஷம் என்னோட பயிற்சி காலகட்டத்துல நீ எப்படி வாழணும், என்னென்ன விஷயங்களை நீ செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ அப்படின்றது ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு, ஒரு ப்ரோமோ காமிச்சிட்டு போறாரு. ஒரு பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த டீசர் தான் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பாத்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா கடகம் உங்களுக்கு நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அமர்றார். அப்ப மேஷ ராசி அன்பர்கள் நீங்க என்ன வேலை செய்யறீங்க, என்ன வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபா கூட இருங்க, ஆனா உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது அதிகரிக்கும். எப்படிங்க கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது அதிகரிக்கும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு முதல்ல நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எடுத்துக்கலாம். அவங்க வந்து வீட்லயே இருக்காங்க, குடும்ப தலைவி, ஹோம் மேக்கர். அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன் எப்படி அதிகரிக்கும்? அவங்க பெருசா சம்பாதிக்கலையே அப்படின்னா கரெக்ட் தாங்க.
அவங்க வந்து பாருங்க இப்போ ஒரு வாடகை வீட்டுல இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா பிள்ளை பெரிய பிள்ளையா இருக்கா, சம்பாதிக்கிறா, லோன் போட்டு ஒரு வீடு வாங்குவா. இல்ல ஹஸ்பண்ட் ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்குவார். இல்ல ட்ரிபிள் பெட்ரூம் வீட்டுல இருக்காங்க அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்க்கு மூவ் ஆன் பண்ணுவாங்க. அவங்களோட சுகங்கள் அப்படின்றது அதிகரிக்கும். இப்ப நீங்க மேஷ ராசி அன்பர்கள் ஒர்க் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கன்சர்ன்ல வேலை செய்றீங்க. உங்களுக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகரிக்கும் அப்படின்னா, நீங்க டெய்லி ஆஃபீஸ்க்கு ஒரு டூ வீலர்ல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டூ வீலர்ல போறது ரொம்ப கஷ்டம், வெயில்ல ரொம்ப போறது, ரொம்ப ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி போறோம்ப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் என்ன பண்றேன், ஒரு லோன் போடுறேன், ஒரு இஎம்ஐல வந்து பாத்தீங்கன்னா அழகா ஒரு கார் வாங்கிடுறேன். கார் வாங்கிட்டு டெய்லி ஏசி போட்டு நான் உடனே ஜாக்குவார் கார் தான் வாங்குவேன், பென்ஸ் தான் வாங்குவேன் அப்படி கிடையாது. சாதாரணமா ஒரு டூ வீலருக்கு ஒரு ஆல்டோ மாதிரி காரு, இல்ல ஒரு மீடியம் ரேட் கார் நம்ம வாங்குறோம். டெய்லி நம்ம கார்ல போறோம். இப்படி நம்ம கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது அதிகரிக்கும். ஆக மொத்தங்க குரு பகவான் நாலாம் பாவத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கம்ஃபர்ட், உங்களோட சுகபோகங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அது பத்து பைசா சுகமானா இருக்கலாம், இல்ல பத்து கோடி ரூபாய் சுகமானா இருக்கலாம். ஆனா உங்களோட கம்ஃபர்ட், நான் நல்லா இருக்கேன், ஹாப்பியா இருக்கேன், சாட்டிஸ்ஃபைடா இருக்கேன், ஆஹ் கொஞ்சம் கம்ப்ளீட் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு, இதெல்லாம் வருங்க. அதுக்கும் மேல இது தாயார் ஸ்தானமோ அப்படின்றதுனால அம்மானோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சுங்க. அம்மா வந்து பாருங்க எனக்கு வந்து பக்கபலம், எனக்கு எங்க அம்மா தான் எல்லாமே. ஆனா அம்மா வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால பாதிக்கப்பட்டாங்க, அதுல இருந்தே நான் பாதி நொந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்ற மேஷராசி அன்பர்களா நீங்க உங்க அம்மாக்கு ஆரோக்கியத்துல மேம்பாடு அப்படின்றது வரும். ஹெல்த் வந்து நல்லா டெவலப் ஆகும். எந்திரிச்சு உட்காந்து உங்க கூட முதல்ல இருந்த மாதிரி சகஜமா பழகுறது, வேலை செய்யறது, உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இதெல்லாம் இருக்கும். அப்ப மன ரீதியா நீங்க ரொம்ப எந்துவா இருக்கீங்க. இந்த விதத்துல உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகுது. எங்க அம்மாக்கும் எனக்கும் பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு வந்துச்சுங்க. எங்க மனைவினால வந்துச்சு, எங்க கணவர்னால வந்துச்சு, எங்க குழந்தைங்களால வந்துச்சு. அதனால எங்க அம்மா என்னை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னு இருந்தாலும் இந்த காலகட்டம் அம்மாவோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆஹ் எந்த விதத்துல வரணும் அப்படின்றத எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில நீங்க எந்த விதத்துல உங்களுக்கு கம்ஃபர்ட் வந்திருக்கு தயவு செஞ்சு பொருத்தி பார்த்துக்கோங்க. அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of nine and twelve, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவனோட உச்ச பார்வை அப்படின்றது எட்டு பத்து பன்னெண்டுல இருக்கும். அவனோட உச்ச பார்வை முதல்ல எட்டுல இருக்கும் போது, எட்டு அப்படிங்கிறது என்ன, துஷ்தானம், துஷ்தானத்துல இருக்கிறாங்க அப்படின் போது மேஷராசி பெண்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா எங்க கணவருக்கு ரொம்ப நாளா உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குங்க, குரோனிக் கிட்னி டிசீஸ் இருக்கு, டயாலிசிஸ் பண்ணிட்டே இருக்கும், சொல்லிட்டே இருக்காங்க. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்பேன் கம்மி கம்மின்றாங்க. எங்களுக்கு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய இப்போ வந்து கேன்சர் மாதிரி நோய்கள் இருக்கு. உடனே எல்லாருக்கும் அப்படி இருக்கும்னு நினைச்சுக்காதீங்க. ஆஹ் அவருக்கு வந்து பாருங்க ரொம்ப நாளா இன்ஃபெக்ஷன்ஸ் டிசார்டர் இருக்கு, உடல்ல வந்து பெருசா இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, சக்கரை இருக்குங்க, பிளக்சுவேட் ஆயிட்டே இருக்கு, பெருசா அவர் உடம்புல இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, அதனால எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? மேஷராசி பெண்களை ஏதோ ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களோட மாங்கல்யத்தை காப்பாத்தி கொடுத்துருவாரு அப்படின்னு அர்த்தம். கணவரை வந்து பாத்தீங்கன்னா அழகா மீட்டு எடுத்து கொடுப்பாரு. அன்லஸ் அதர்வைஸ் அவரோட ஜாதகத்துல மாரக தசை இல்லாம இருந்தா சரி.
புரியுதுங்களா? தொண்ணூறு பர்சன்ட் மீட் எடுத்து கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். எட்டாம் பாவத்தை பாக்குறதுனால சமுதாயத்துல நான் சரியாத நான் வந்து ஆஹ் செய்யாத தப்புக்காக அசிங்கப்பட்ட, அவமானப்பட்ட, தலைகுனிவு ஏற்பட்டுச்சு. இப்படி நிறைய எங்க ஏழு நாட்டு சனி இப்பதாங்க ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்குள்ள எனக்கு ஒரு இம்பாக்ட் பண்ணிட்டாங்க சனி. சுய ஜாதகத்திலேயே சனி சரியில்லைங்க, என்ன பண்றது? அப்படி இம்பாக்ட் ஏற்படுத்திட்டான் அப்படின்னா அதுல இருந்து ஒரு மீட் எடுக்கிற வேலையை குரு பகவான் உங்களுக்கு செய்வார். இது ஒரு பிளஸ்ங்க. அதுக்கப்புறம் பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல குரு பகவானோட உச்ச பார்வை. மேஷராசி அன்பர்கள் நீங்க என்ன வேலைன்னா செய்யுங்க, உப்பு வியாபாரம் பண்ணுங்க, ஊறுகாய் வியா- வியாபாரம் பண்ணுங்க, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருங்க, ஃபேக்டரி வச்சு நடத்துங்க, ஒரு ஜுவல்லரி ஷாப் வச்சு நடத்துங்க, எதுவானா மேன் பவர் சர்வீசஸ் வச்சு நடத்துங்க, what ever என்ன சொல்றது ப்ரொஃபஷன் you, அதை பத்தி கவலை இல்லை. என்ன தொழில் வச்சு நீங்க நடத்தினாலும் கவலை இல்லை. அந்த தொழில்ல மேன்மை, முன்னேற்றம், ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றத சாலிடா குரு பகவான் கொடுத்துருவாரு. குரு பகவான் கொடுத்துருவாரு இல்லைங்க. நான் வீட்டுக்குள்ளேயே கதுசா தாப்பால் போட்டுட்டு வேலைக்கே போகாம உள்ள உட்காந்துட்டு இருக்கேன், குரு பகவான் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு விதத்துல கடவுள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னாலும் உழைப்பு அப்படின்றது வேணும். பொதுவா மேஷம் உழைக்கிறதுக்கு கஷ்டப்பட மாட்டீங்க, ஆளுமையான பர்சனாலிட்டி, உழைக்கிறது ரொம்ப பிடிக்கும். சோ உங்களுக்கு நான் இந்த வார்த்தை சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை. பட் பியாண்ட் that சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கமெண்ட்டும் போடுவாங்க, குரு தான் சூப்பரா இருக்காரு, நான் வீட்டுக்குள்ளேயே உட்காரட்டுமா அப்படின்லாம் இந்த விஷமமான கமெண்ட்லாம் போடுறவங்களுக்கான பதிலும் நான் சொல்லணும் இல்லைங்களா? சோ அதனால சொல்றேன். சோ நீங்க சின்சியரா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா உங்களோட தொழில்ல கண்டிப்பா மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது வரும். பொதுவா வந்து பாருங்க, பெருசா லக்கை வந்து பேஸ் பண்ணி நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எனக்கு லக் அப்படின்றதுல நம்பிக்கையே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் முன்னேறுவோம் அப்படின்றத ஸ்ட்ராங்கா நானே பிலீவ் பண்ணுவேன். அதனால உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்து அதிபதி மோட்ச விரயத்தினோட அதிபதி, மோட்ச விரயாதிபதி பன்னெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப மேஷராசி அன்பர்கள் ஏழு நாட்டு சனியிலையும் நல்லா சாப்பிடுவீங்க, நிம்மதியா தூங்குவீங்க. ஆஹ் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப விரயங்கள் அப்படின்றது நிறைய இருக்கும். சுப விரயங்கள்னா என்ன? ஒரு வீடு வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, ஒரு பிளாட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, ஒரு டூ வீலர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, குழந்தைங்களுக்கு ஒரே ஒரு கிராம் நகை வாங்கி வைக்கிறது. நிறைய வாங்குங்க, பிரச்சனை இல்லை. அட்லீஸ்ட் ஒரு கிராமாவது வாங்குவீங்க, அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு கிராமாவது வெள்ளி வாங்குவீங்க. குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்குன்னு ஒரு லோன் போட்டாலும் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு குழந்தைங்களை படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புறது, குழந்தைங்களுக்கு நிச்சயதார்த்தம் பண்றது, கடைசி ஃபேமிலியில ஒரு கெட் டுகெதர் பர்த்டே பார்ட்டியாவது செய்வாங்க. இது அத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குருவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஆக இந்த குரு அதிசார பெயர்ச்சி மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்பவே இனிமையா இருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க இல்லைங்க, எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலான்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.